ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to மன்றல் பூஜா ப்ராடக்ட்ஸ். நம்மளோட பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி ஒன் இயர் ஆக போது மே டுவெண்ட்டி நைன்த் வந்தால். ஸோ ஒரு எமோஷ்னலான ஃபீலிங்காக தான் இருக்குது இந்த வீடியோவை நான் பண்ணும்போது. Because வந்து ரொம்ப லோ லெவலில் ஒரு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வச்சு நான் சாம்பிராணி மட்டும் ஃபஸ்ட்டு எடுத்து அண்ட் வந்து ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ட வந்து ரொம்ப கம்மியான குவான்டிட்டியில் வந்து பஞ்சகவ்ய விளக்கு வாங்கி நான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். பட் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிஸ்னஸ் நல்லபடியாக போகுது. கடவுளோட ஆசி அண்ட் உங்களோட சப்போர்ட்னால தான் வந்து இது நடக்குதுங்க. நம்ம வந்து பிஸ்னஸ் பண்ணுறோம் இல்லையா, அதில் இப்போ ரெண்டு டைப்பாக பண்ணிகிட்ருக்கோம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம டைரெக்டாக வந்து நம்மளோட ப்ராடக்ட் வீடியோஸை வந்து இன்ஸ்டாகிராமில் போடுறோம், ஃபேஸ்புக்கில் அண்ட் யூடியூப்லலாம் போட்டு அதன் மூலமாக நமக்கு கிடைக்கிற ஆர்டர்ஸ் மூலமாக வாட்ஸ்அப்லேயோ இன்ஸ்டாவிலையோ எஃபி ஆர் யூடியூப்லேயோ வந்து ஆர்டர் எடுத்து அவங்களுக்கு சென்ட் பண்ணுறது தான் வந்து நார்மலாக நான் பண்ணிகிட்ருக்க பிஸ்னஸ். இதை தாண்டி நம்மக்கிட்ட ரீசெல்லர்ஸ் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா என்னோட ரீசெல்லர்ஸ் குரூப்பில் இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா டைரெக்டாகவே வந்து என்னோடய ப்ராடக்ட்ஸை வந்து வாங்கி அவங்க ஒரு அமௌண்ட் வச்சு அவங்க வந்து அதை சேல் பண்ணிக்கிறாங்க. இப்போ நான் வந்து கொடுக்கும்போது என்னோட விலைக்கே கொடுக்க மாட்டேங்க. நம்ம இப்போ ஒரு செவன்ட்டி ருபீஸ் விற்கிறோன்னா அதில் டென் பர்சன்டேஜ் வந்து ஏழு ரூபாய் போக அறுபத்தி மூணு ரூபாய்க்கு வந்து நான் அவங்களுக்கு கொடுப்பேன். ஸோ அந்த மாதிரி கொடுக்கும்போது அவங்க அதை வந்து செவன்ட்டி ருபீஸ்க்கோ இல்லை அதை விட எயிட்டி ருபீஸ்க்கோ வந்து சேல் பண்ணிப்பாங்க. இது வந்து நம்ம ரீசேலிங் பிஸ்னஸில் நிறைய லேடிஸ் வந்து கடலூர், திருச்சி, சேலம், பெங்களூர், சென்னை எல்லாருமே இருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட இருக்க நிறைய வாட்ஸ்அப் குரூப்பில் நம்மளோட ப்ராடக்டை போஸ்ட் பண்ணி அவங்க வந்து ஒரு ஆர்டரை வந்து எடுத்துக்கிறாங்க. ஒவ்வொரு டைமும் வந்து அவங்க ப்ராடக்ட் வந்து சேல் பண்ணி என்கிட்ட கொடுக்கும்போதே நான் அந்த டிஸ்கவுண்ட்டை கொடுத்துருவேன். ஏன்னா இவங்க ரீசெல்லர் அப்படின்னு எனக்கு தெரியும். சில பேர் வந்து இந்த மாதிரியும் பண்ணுவாங்க, அந்த மாதிரியும் நீங்கள் பண்ணலாம். அதாவது என்னென்னா அந்த டே ஃபுல்லாகவே அவங்க கொடுக்குற ஆர்டர் எல்லாத்தையுமே வந்து நார்மல் ரேட்டே வாங்கிட்டு எண்ட் ஆஃப் the டே வந்து இப்போ ஒரு ஃபைவ் தௌசண்ட்க்கு உங்களுக்கு பிஸ்னஸ் கொடுக்குறாங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் அவங்களோட அக்கௌண்ட்டில் நீங்கள் டிரான்சாக்ட் பண்ணிடணும். இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் இருக்குது. பட் நான் அது பண்ணல. நான் வந்து ஒரு ஒரு ஆர்டர் அவங்க கொடுக்கும்போதும் அப்படியே அவங்களுக்கு டென் பர்சன்டேஜ் வந்து டிஸ்கவுண்ட் கொடுத்துருவேன். அவங்களோட நேமை வந்து ஃப்ரம் அட்ரஸில் போட சொன்னாலும் போட்டு அனுப்பிச்சிடுவேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் மன்றல் பூஜா ப்ராடக்ட்ஸ்னே போட்டுக்கோங்க சிஸ்டர்னு சில பேர் சொல்லுவாங்க. ஸோ அவங்கக்கிட்ட வந்து நான் மன்றல் பூஜா ப்ராடக்ட்ஸ்னு போட்டு என்னோட நம்பரே வந்து கொடுத்து அனுப்பிச்சிடுவாங்க. ஸோ இது வந்து ரெண்டாவது டைப் ஆஃப் பிஸ்னஸ், ரீசெல்லிங் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நீங்களும் நம்ம பேஜில் வந்து ரீசெல்லிங் வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, அதில் ஆட் ஆகிட்டு நீங்களுமே வந்து ரீசேல் பண்ணுங்கள். உங்களுக்கு டென் பர்சன்டேஜ் வந்து டிஸ்கவுண்ட் இருக்குது. இன்னுமே நீங்கள் நிறைய சேல் பண்ணி பண்ணி கொடுக்குறதுக்கு அதுக்கேற்ற மாதிரி வந்து டிஸ்கவுண்ட்ஸ் வந்து நம்ம தருவோங்க. தேர்ட் ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்மக்கிட்ட ஹோல்சேலாக எடுத்து நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணலாம். பட் வந்து அதுக்கு ஒரு மினிமம் க்ரைட்டீரியா இருக்குது. Minimum thousand five thousand five hundred piece எடுக்கணும் பஞ்சகவ்ய விளக்குனா. அந்த மாதிரி ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு க்ரைட்டீரியா இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அதை வந்து ஹோல்சேலாக அமௌண்ட்டு கொடுத்து எடுத்து நீங்கள் உங்களோட லேபிள் வச்சு நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது டவுட்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள்.